Hi guys, this is Panithuli Shankar. ஒரு முறை மன்னன் தனது பரிவாரங்களுடன் வீதியில வீதி உலா போயிட்டு இருந்தான். திடீர்னு பார்த்தா தூரத்துல இருந்து ஒரு கல்லு வந்து மன்னருடைய தலையில பட்டுருச்சு. உடனே சுத்தி இருந்த காவலர்கள் எல்லாம் அங்கங்கேயும் சுத்தி பார்த்துட்டு ஒரு கிழவியை பிடிச்சிட்டு வந்து மன்னர் முன்னாடி நிப்பாட்டினாங்க. அந்த கிழவியை பார்த்து மன்னர் கேட்டாரு, எதுக்காண்டி என் மேல கல்லை விட்டு எறிஞ்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அந்த கிழவி பதில் சொன்னாங்க, எனது மயன் சாப்பிட்டு மூன்று நாட்கள் ஆகிவிட்டது, மான்பழம் பறிப்பதற்காக மரத்தின் மீது எறிந்தேன், அது தவறுதலாக உங்கள் மீது பட்டுவிட்டது அப்படின்னு சொல்லிட்டு. உடனே மன்னர் பக்கத்துல இருந்த மந்திரியை அழைத்து இந்த கிழவிக்கு ஆயிரம் பொற்காசுகள் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவிட்டாரு. உடனே பக்கத்துல இருந்தவங்க எல்லாம் ஒரே ஆச்சரியம், என்ன தவறு செய்த கிழவிக்கு எதுக்காண்டி காசு கொடுக்க சொல்றீங்க அப்படின்னு மன்னரை பார்த்து கேட்டாங்க. அதுக்கு மன்னர் சொன்னாரு, அதாவது உணர்ச்சியே இல்லாத ஒரு மாமரம் தன் மீது கல்லெறிந்தவர்களுக்கு உண்பதற்காக கனி கொடுக்கிறது. ஆனால் ஆறறிவு படைத்த மனிதனாகிய அதுவும் மன்னனாகிய நான் ஒரு கிழவிக்கு தண்டனை கொடுப்பதா அப்படின்னு சொன்னாரு. என்னைக்குமே மேன்மக்கள் மேன்மக்கள் தாங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய்.